நான் நீங்கள் வந்து லேடிஸு, நான் நான் எல்லாம் அசிங்கமாக பேசிடுவேன். உங்கள் புருஷனே கூட தான் ganja அடிக்கிறாரு.
அவங்க veeralakshmiயா, அவங்க கொஞ்சம் பத்திரமா இருக்க சொல்லுங்க.
veeralakshmi எங்க எங்க எங்களோட எதிரில் இருந்தா நாங்க எந்த வார்த்தை எங்க வாயில வருதோ வண்ட வண்டியா பேசுவோம்.
இப்போ அந்த veeralakshmi அவங்க கூட தான் ganja அடிக்கிறாங்க.
அவ ஆங்காரம் புடிச்சா அவர் மேல அந்த கேஸை போட்டுக்கிறா.
அதாவது ஒரு போதைப் பொருள் யூஸ் பண்ணுறாங்கன்னா இன்னைக்கு வந்து போதைப் பொருள் எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க தான். அது அவங்களோட சம்மந்தப்பட்டது, அது வந்து நம்ம சொல்லக்கூடாது. அவர் அரசியலுக்கு வராருன்றதுனால இது இந்த மாதிரி சொல்லுவாங்க, இன்னும் இதுக்கு மேலேயும் சொல்லுவாங்க. அது வந்து சொல்றது மிகப்பெரிய தவறு. இப்போ அந்த veeralakshmi அவங்க கூட தான் ganja அடிக்கிறாங்க. ஏன் அவங்க நிறைய பேர் கூட தான் போகிறாங்க, அதெல்லாம் சொல்கிறாங்களா யாராவது? ஆ vijay மேலே எப்படி அவங்க அப்படி ஒரு அபாண்டமான ஒரு பழி சொல்லலாம்? கேஸ் வேற போட்டிருக்காங்களாமே. இதுக்கு மேலே இன்னும் போனாங்கன்னா நாங்களே கேஸ் போடுவோம் இவங்க மேலே. ஏன்னா நடிகர் vijay வந்து ganja அடிக்கிறாருன்னு இவங்க கேஸ் போடும்போது நாங்கள் எப்படி கேஸ் போடலாம்ல? இந்த மாதிரி வந்து நிறைய பேரை, அதாவது ஆண்களை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்லாம் போடலாம். அப்போ இவங்க சொல்கிறது சரின்னா அப்போ நாங்கள் சொல்கிறதும் சரிதான். யார் நீங்கள் பார்த்தீங்களா vijay ganja அடிக்கிறத நீங்கள் பார்த்தீங்களா சார்? இதெல்லாம் வந்து சொல்லலாம், வாயிருக்குன்னு எல்லாம் சொல்லலாம். அது வந்து நம்ம அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் vijay வந்து இப்போ அரசியல் வராது, நிறைய நலத்திட்ட உதவிகள் செஞ்சிட்டு இருக்கிறாரு. இதை பிடிக்காதவங்க சில பேர் வந்து சில அரசியல் காரணமாக சூழ்ச்சி செஞ்சு எதாவது பண்ணலாம். அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ளவே கூடாது. ஃபர்ஸ்ட்டு சொல்றதுக்கு நம்மளுக்கு ஒரு தகுதி இருக்கணும். யார் மேலேயும் யாருக்கு மேலேயும் குறை சொல்லக்கூடாது.
அவங்க போட்டது தப்பு. ஆ அவர் மேல அவர் ganja விற்கிறவர் அவர் கிடையாது. எந்த ஒரு சூழ்நிலை அவ ஆங்காரம் புடிச்சா அவர் மேல அந்த கேஸை போட்டுக்கிறா. அந்த கேஸை ஏத்துக்க கூடாது. அந்த கேஸை விடுதலை பண்ணி அவர் விடுதலை பண்ணணும்.
ஏன் vijay தொடர்ந்து எல்லாரும் இப்படி கார்னர் பண்றாங்க?
ஏன்னா அவர் வரக்கூடாது, ஒரு கட்சி உலகத்துக்கு அவர் வரக்கூடாதுன்னு அப்படி பண்றாங்க. ஆஹ் படத்துல நடிக்கிறவரு அரசியலுக்கு வரலாமா அப்படின்றதுனால அதை பண்றாங்க. அவங்க மேல ஏன் அப்படி அபாண்டமான பை போட வேண்டிய காரணம் என்ன? அவங்க மேல நாங்க எல்லாம் ஜன மக்களுக்கெல்லாம் சேர்ந்து நாங்க கேஸ் போட்டோம்னா அவங்க தாங்குவாங்களா சொல்லுங்க? நாங்க பொதுவான ஆள் தான், எதிலுமே சேர்ந்தவங்க இல்ல. உண்மைக்கு சொல்றோம். vijay என்ன செஞ்சாரு சொல்லுங்க? ஏழை ஏழை மக்களுக்கு எல்லாருக்குமே நல்லது செஞ்சுக்கிறாரு. அவர் மேல இந்த வழக்க போடுறதுக்கு காரணம் நாங்கெல்லாம் நேரடியா பார்த்தோம்னா அவங்களுக்கு சரியான அவங்களுக்கு பதிலடி கொடுப்போம். அது எங்களுக்கு தெரியல. தெரியாத காரணத்துக்காக இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சுது. ஓராயிரம் மக்களுக்கு தெரியப்படும். தெரியப்படுதுன்னா அவங்களுக்கு கண்டிப்பா அவங்களுக்கு தண்டனை உண்டு. அவங்களுக்கு திருப்பி அவங்களுக்கு தான் அந்த தண்டனை உண்டு. அவங்க செய்யற தப்பு எப்படி vijay மேல ganja கேஸ் போட முடியும்? veeralakshmi எங்க எங்க எங்களோட எதிரில் இருந்தா பயங்கரமான அவங்களுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதுல நாங்க எந்த வார்த்தை எங்க வாயில வருதோ வண்ட வண்டியா பேசுவோம். இது உண்மை. கண்டிப்பா அதை நாங்க செய்வோம். வார்த்தைகள் அவதூறோ அனாவசியமா பேச்சுக்கள் பேசுவோம். அவங்களால தாங்க முடியாது. நாங்க யாரு? மக்கள். நாங்க மக்களுங்க ஒன்னா சேர்ந்து அவங்கள பேச ஆரம்பிச்சோமா அவங்களால அதை தாங்கிக்க முடியாது.
அவங்க பின்னாடி இருக்கிறாங்க, இருக்கதான் அவங்க அதை செய்யறாங்க. அவங்க பின்னாடி ஒரு பெரிய புள்ளி இல்லாத அவங்க செய்ய மாட்டாங்க. நடிகர் vijay நாங்கெல்லாம் அந்த படத்தை எப்போ ரிலீஸ் ஆகணும்னு பாக்குறவங்க. அவங்களுக்கு அவங்க அப்படி செய்யறாங்கன்னா அவங்க பின்னாடி எவ்வளோ பேர் கூட்டணி இருக்கும், அவங்க பின்னாடி அது யார் சொல்லி அதை செய்யறாங்க.
இது ஒரு விஷயமே கிடையாது. அவங்களோட டார்கெட் வந்து thalapathi vijay தான். அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஏதாவது ஒன்று பண்ணணுன்றதுக்காக, அதாவது மெயினாக பார்த்தீங்கன்னா vijay, dhanush, andrea அப்படிலாம் கிடையாது. vijay தான் டார்கெட்டு. vijay மேலே கேஸ் போட முடியாது, எப்படி பார்த்தாலும் மக்கள் ஒத்துக்காது. இதனால மூணு பேர் மேலே கேஸ் போடுற மாதிரி ganja கேஸ்னு ஒன்று சொல்லி இது பண்றாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. மக்கள் நம்ப மாட்டாங்க, மக்கள் நம்பணும், நம்ப மாட்டாங்க மக்கள். இதெல்லாம் ஒரு பொய்யான வழக்கு. அவங்க வீரலட்சுமியா, அவங்க கொஞ்சம் பத்திரமா இருக்க சொல்லுங்க. இது ஒரு தப்பான பொய்யான வழக்குண்ணா, வேற ஒன்றும் இல்லை. அது மக்களே முடிவு பண்ணுவாங்க. அவங்கள போய்ட்டு கொஞ்சம் பத்திரமா இருக்க சொல்லுங்க.
ஆனால் என்ன அந்த அம்மா நினைக்கிறாங்க, நம்மளுக்கு எப்பயும் போல செய்தார்களே, அந்த செய்ய உதவி பண்ண மாட்டானே அப்படின்னு ஊடால ஒரு குசும்பு கொடுக்கறதுனால அது கரெக்டான சேட்டைகள் இல்லை, அது தவறு. வந்தாலும் vijay வந்து மாதிரி அப்படி ஆள் கிடையவே கிடையாது. இந்த அம்மா வந்து வீண் பொம்பை போட்டி இருக்கிறது தான் பெண்களுக்கே வேலை, புரியுதா? இன்னும் தவறு. ஆண்கள் வந்து நல்லதுதான், கெட்டவன் கிடையாது. ஆண்களை பொறுத்தவரை நல்லவன் தான். ஆனால் இவங்க நடக்கிற செயலை வச்சுக்கிட்டு அவங்க சிறை பண்ண முடியாத, மனசை ஒத்துக்கிற முடியாத சூழ்நிலையினால தான் இவங்க ஏதாவது ஒன்று சொல்லணும், சொல்லி ஏதாவது ஒன்று கேஸ் இழுத்துடணும். ஏன்னா அவங்க நடிகன் இல்லை, உங்களோட பணம் இருக்குது, வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி போட்டு இழுத்துருவாங்க. வேற ஒன்றும் மாற்றம் இல்லை.
அதே பெண் நடிகை மேல கூட சொல்லியிருக்காங்க.
அதே பெண் நடிகர்கள் சொல்லியிருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து தீர்ப்புகள் வந்து சரியான தீர்ப்புகள் கிடைக்காது. அவங்களோட குசும்புகள் ஓவரு, அவங்களுக்கு போகிற நாடுகள் வேறு. இப்போ இருக்கிற நாடு அவங்க நாடு தான், நம்ம நாடு கிடையாது. உண்மை தீர்ப்பு சொல்ல போனால் கடவுள் தான் காப்பாற்றணும் எல்லா மக்களையும்.
அது வந்து ரொம்ப தப்புண்ணா, அது ஓவர் தப்பு. அது வந்து உங்கள் புருஷனே கூட தான் ganja அடிக்கிறாரு, அதெல்லாம் வந்து இது மாதிரிலாம் போடலாமா? ஆ நானும் vijay ரசிகர் தான், நான் எக்கச்சக்கமான வீடியோவும் பார்த்துக்கிறேன் உங்கள்கிட்ட. இதுமாரி ரொம்ப ஓவராக பண்ணுறேங்க. ஆ இப்போ அதே உங்கள் வீட்டுக்காரருக்கு தான் ganja அடிச்சுன்னா இப்போ ஃபோட்டோ பிடிச்சி இன்ஸ்டாவிலையோ இல்லை இதுலேயோ போடுறேன், லைவ்ல கூட போட்டு விட்டேன். நீங்கள் என்ன சொல்லுங்கள்? நான் நீங்கள் வந்து லேடிஸு, நான் நான் எல்லாம் அசிங்கமாக பேசிடுவேன். இதே ஜென்ஸாக இருந்தாங்கன்னா நான் மாணவரே திட்டுவேன். இன்னொரு டைம் அது மாதிரி பண்ணாதுங்க. நான் எங்களுக்கும் அது மாதிரி போட தெரியும், அதிகமாக என்னென்னமோ பேசவும் தெரியும். இல்லை இவங்க தான் நின்று விலகு பிடிச்சி வீட்டுக்குள்ள போய் தேடி அவர் அடிக்கும் போது பார்த்துக்கிறாங்க, அதனால் கொடுத்துருப்பாங்க போல இது ஆள். ஏம்மா ஒரு பொம்பளையாக நடந்துக்கம்மா அண்ணா, ரொம்ப சீப்பாக நடந்துக்காத நீங்கள். அண்ணா நம்ம இவங்க தான் வீட்டுக்குள்ள பூந்து விளக்கு வச்சு பீடியில் எப்படியோ போட்டு அடித்து கிட்ட போய் புகை உதறப்ப எடுத்துக்கிறாங்க, இவங்க பார்த்துக்கிறாங்க. இதெல்லாம் என்னம்மா நியாயமாக பேசுமா எப்பயுமே. நான் நடிகர் அப்படி vijay மேலே உங்களுக்கு என்ன அவ்வளோ கோவம் சொல்லுங்க? ம் எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுறாரு, ஸ்கூல் குழந்தைக்கு பசங்க நல்லா படிக்க வைக்கிறாரு, நல்லா பேசுகிறாரு. நீங்கள் அவர் மேலே இதுமாரி ganja கேஸ்லாம் கொடுத்தா இது என்னது இது? நீங்களே சொல்லுங்கள்.
அவங்க வந்து தப்பான காரியம் செய்கிறாங்க. vijay வந்து இல்லை ஒரு அவங்க அவங்க அப்பா வந்து ஒரு அரசியல்வாதியாக இருக்கணும், இல்லை ஒரு அவங்க வந்து ஒரு ரவுடிஸ்டாக இருக்கணும், இல்லை அவங்க பரம்பரையில் ஏதாவது ஒரு ஜெயிலு கோர்ட்டு இதெல்லாம் சந்திச்சவங்களா இருக்கணும். அவங்க மேலே நம்ம சொல்கிறோன்னா ஒரு நீதி இருக்குது, ஏதாவது ஒரு பகையை வச்சு கூட சொல்லலாம். அவங்க வந்து நடிகர், நடிகர் சங்கத்தில் இருக்கிறவங்க, அவங்க மக்கள் ரசிக்கிறவங்க, அவங்க வந்து அதிகமாக ரசிக்கிற மக்கள். அவங்க அவங்க பிள்ளைங்க வந்து நம்ம பிள்ளைய போல ரசிக்கிறவங்க அவங்க. அதனால ஒரு நல்ல கொள்கையில வாழ்றவங்களை கொண்டு வந்து இந்த அரசியலில் வர்றதுனால ஒரு கெட்ட நடவடிக்கையான பேச்சு பேசக்கூடாது, தப்பு. அது பேசினா அது எங்கேயோ போய் முடிஞ்சிடும். அது அவங்களுக்கு கெட்டதாகவும் முடியும், இல்லை நம்மளுக்கு கெட்டதாகவும் முடியும். அது அதிகமாக பேசக்கூடாது. வாயில் எதை வேணாலும் வருது, எதை வேணாலும் பேசிடலாம் அப்படின்ற பேச்சு இருக்கக்கூடாது. யாரு மேலேயும் நல்லவங்க மேலன்றது இல்லை, கெட்டவங்க மேலே கூட இதை பண்றாங்க அதை பண்றாங்கன்னு ஒரு தவறான வார்த்தைகளை கொடுக்கக்கூடாது. அந்த வீரலட்சுமின்றவங்க வந்து நேர்ல அவர் செய்த குற்றத்தை அவங்க பார்த்தாங்களா? இல்லை அவங்க வந்து அவங்களுக்கும் அவருக்கும் என்ன முன் விரோதம்? அது எப்படி அந்த அம்மா வந்து அவர் மேல பேசலாம்? தப்பு இல்லையா? அவர் ஒரு புள்ள ஸ்தானத்துல இல்லையா, சகோதர ஸ்தானத்துல இல்லையா? அவங்க என்ன அவ்வளோ வெறியில பேசுறாங்கன்னா அப்போ அவங்களுக்கு பின்னாடி அவங்களுக்கு பேக்ரவுண்டு இருந்து அவங்கள வந்து தூண்டுதல் பண்ணி பேச வைக்கிறாங்க. இப்போதான் பணம் கொடுத்தாலே அரசியல்ல பேசுறாங்களே அதிகமான வார்த்தைகளை இல்லையா? ஒரு மரியாதை தரவா பேசுறாங்க, கலைஞரை பத்தி பேசுறாங்க, ஸ்டாலினை பத்தி பேசுறாங்க, அவரை பத்தி யார் யாரை பத்தியோ பேசுறாங்க. ஏன்னா அவங்க பேச்சுக்கு ஏற்ற செப்பரேட்டான அவங்களுக்கு ஆதாரம் கிடைக்குது. ஆனாலும் இப்போ வந்து இது வந்து வீணான பழி, இது தப்பு, இது ரொம்ப அதிகமான தப்பு. இந்த வாயில வரவே கூடாது. எவ்வளவு பிள்ளைங்க சீரழிஞ்சிடுது ganja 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 கெஞ்சான்னா. அந்த கெஞ்சாவே விற்கிற அவர் ஓனருன்னு சொன்னா அவர் பிள்ளைங்களை பாதிக்கும், மனைவியை பாதிக்கும், அவர் லைஃப்பை பாதிக்கும், குடும்பத்தை பாதிக்கும், அவர் வாழ்க்கையே பாதிக்கும். இவன் உண்மை இல்லாதையா செயல் சொல்றாங்கோ அப்படி அப்படிலாம் ஒரு ஒரு மனுஷனை தாழ்வாக்க கூடாது. ஒரு மனுஷனை வளர்த்தலாம்.
அந்த veeralakshmiக்கு உங்க எதிரில் வந்து நீங்க என்ன சொல்லுவீங்க?
நாங்க அவங்கள கேட்போம், தட்டி பேசுவோம். உனக்கு என்னம்மா வெறி, அவரை பத்தி என்ன தெரியும் உனக்கு, அவருக்கு உனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, நீ எப்படி அவரை பத்தி பேசலாம், புள்ள போல இல்லையா, மகன் போல இல்லையா, அவங்களுக்காக நீ என்ன தெரிஞ்சு வச்சிருக்கிற, அப்படியே அவங்க ஏதாவது சூழ்நிலை பண்றது உனக்கு பாத்தியா நேர நிரூபி.